ஹாய் நமஸ்க்க மாத்திரைகளா ஏன் ரஷன் மாத்திரமே அர்ஜுன் சவுண்ட்ஸ் யூட்யூப் சானல் மாத்திரிகளாக நீ நம்ம காசரகோட மெஹபூர் தியேட்டர்ல விஷயத்த பந்தாங்க ஜகதீஷ் அமின் மீறின நிர்மணுடு மூர்த்தி பத்தின சினிமா தர்மச்சாவடி அஞ்சனி நிதின் ராய் குக்கோ இந்த நேரம் வந்தது நமஸ்கார சமஸ்த காசரோட துணு கலாபிமான தர்ம சாவடி பணிபுரி சினிமா புடுகையாண்டு நடுவயில் குத்து ஜெகதீஷாமின் நிர்மாணம் ஆனத்திரு கதை பரிகல் நிர்தேசனம் தர்ம தெய்வ பண்பிடு சினிமான் துளாடுக்கு குறிச்சு நினைனகர் நிதின் ராய் குக்கி நான் நதேசன அமல் தெரி காசர ரிலஜ் ஆதண்ட் மெஹபூபுடு இப்ப இனி ரிலீஜ் ஆதுண்டு மனப்படின பிரிக்ரி உண்டு இங்கே காசரகோடு ஆய்ன ரிலஜ் போடு பின்ன மனப்பிடின கொஞ்சம் கோரிக்கை தமித்து எங்களை காசரகோடு வைத்த மரணி மரணி ಪಂಜಾಬ್ ದಿನಕುಂಬು ದಿನ ರಿಲೀಸ್ ಆಗ್ತದೆ ಮಸ್ತ್ ಜನತಾ ರಿವ್ಯೂ ಎಡ್ಡೆ ಉಂಟು ಒಂಜಿ ಎಡ್ಡೆ ಕೊರ್ತ ಎಲ್ಲ ಒಂಜಿ ಬಾರಿ ವಿಭಿನ್ನವಾಗಿ ವಿಭಿನ್ನವಂಜು ಸಿನಿಮಾ ತುಳು ಸಿನಿಮಾ ರಂಗು ಒಂದು ಬದಲಾವಣೆ ಕನ್ನ ಜನಕುಲು ಎಂಚಿನ ನಿರೀಕ್ಷೆ ಅಂದಿತ್ತಾರಾ ಎಂಚಿನ ಬದಲಾವಣೆ ಬೋರ್ಂದು ಎಂದಿತ್ತಾರಾ ಆ ಬದಲಾವಣೆ ನಿರ್ದೇಶಕರು ಧರ್ಮ ಚಾವಡಿ ಸಿನಿಮಾದ ಮುಖಾಂತರ ಕೊರ್ತಾರೆ ತುಳುನಾಡು ಬಾರಿ ಸುದ್ದಿ ಆಗಿಂಡು ಧರ್ಮ ಚಾವಡಿ ಎಡ್ಡೆ ಸಿನಿಮಾ ಬಂದು ಅಣ್ಣ ಇಲ್ಲಿ ಕಾಸರ್ಗೋಡುಗೆ ಬೈದಾ ಎಂಗ್ಲ ಸಮಸ್ತ ಕಸರಗೋಡ್ದ மலியா தான் தூப்பி முட்டது டச் சினிமா காசர் கோட் சித்தாபிமான தூளை ஊருக்கு நானா கலச நிகன தர்மச்சாவடி சினிமா சொல் மேலும் హలో హాయ్ నమస్తే అర్జున్ సౌండ్స్ యూట్యూబ్ ఛానల్ వీక్షకరి మాత రవి స్నేహితు మమస్కార నమ్మ ధర్మ చావడి తులు సినిమా ఇది కాసర్గోట్ రిలీజ్ ఆతుంది మాత ఎడ్డే రెస్పాన్స్ బరదుండు అంచనే నిఖిల్ ఈ సినిమాను తూదు నిఖి సపోర్ట్ మాల్కొడ్మిక అన్నది దా ఈ సినిమా తోగోడు పండ నా గడినాడ కథ ఉండు அவத்தந்த எந்த பஸ் ஆஃப் கொஞ்சம் எட் ப்ளெண்ட் ஆய்னி லவ் ஸ்டோரி பண்ண வார்டர் லவ் ஸ்டோரி போகும் டிவைன் ஸ்டோரி போகும் அஞ்சாது நமக்கு துணுஃபுலு கடின் பண்ண சம்பந்த இத்தினாரா மஸ்த் ஆஃப்ன கை எத்தினாரா கதை மஸ்தலக்கு இஷ்டுல மாத்திர சப்போர்ட் கே நமஸ்டே நமஸே காசர் ஒன் தர்மச்சாவடி மூவின் எங்களை காசுகோடு கனத்துதான் ಜುಲೈ ತುಳುನಾಡು ಫುಲ್ ರಿಲೀಸ್ ಒಂದು ಮಸ್ತ್ ಜನ ತೂಯಿನ ಅಂಚಿನ ಒಂದು ಮೂವಿ ಹೌಸ್ ಫುಲ್ ಪುಡು ಕೇರಳಕ್ಕೆ ಫಸ್ಟ್ ಎಂಟ್ರಿ ಎಂಗೆ ಅದ್ಭುತ ಸ್ವಾಗತ ಸ್ವಾಗತಿಕೊಂಡು ದಯಪೇರಿಯಾಡ್ ಎಂಗೆ ಬಾರಿ ಶೋದ ಪ್ರತಿಕ್ರಿಯೆ ಕಂಟಿನ್ಯೂಸ್ಲಿ ಹೌಸ್ ಫುಲ್ ಕಂಿನ್ಯೂಸ್ಲಿ ಹೌಸ್ಫುಲ್ ಮುಳ್ಳೇರಿಯಾಡ್ ಇಂಕ್ಲ ಕಾಸರಗೋಡು ರಿಲೀಸ್ ಮಾತು ದಯಪು ಕೇರಳ ಟಚ್ ಅಂಚಿನ ಒಂದು ತುಳು ಚಿತ್ರ ಮಾತೇರ್ಲ ಮಾತು ತುಳುತು ತೋಡಿನ ಒಂದು ಚಿತ್ರ ದಯಪ ನಮ್ಮ ಸಂಸ್ಕೃತಿ ನಮ್ಮ ಗಡಿನಾಡದ ಒಂಜಿ ಒಂದು ದಾದಾ கல வி ஆச்சார விம் அவன் கணத்தான் கொஞ்சம் பொசா பிரயத்னா கொஞ்சம் பொசா தண்டு ஒரு தான் ஆத்தனா நம்பிக்கை எங்க கொள்ளும் தயவான ஆரீத்தி ரிவ்யூஸ்ல டோட்டலா பருவது நானா தாலேஜ் நானும் நிகழ்ன சினிமாவும் காசர்கோடு தான் மாத்திரைல பத்து தோற ஒரே பில்மு தூள் தயவான நிகழின ஹிரியாகலேன்னு ஹிரியாகலன்னு மாத்திரல கொஞ்சம் ஃபேமிலி ஆஹ் மாத்த புள்ளு தூப்பு சித்திரான்னு பண்ணுவேன்னு எங்களை டீம் பரவாயில்ல தர்மச்சாவடி வெல்கம் ஜூலை பத்தஞ்சு தாரிக்கு தொழில்நாடு ரிலீஸ் ஆகுது மாத்தேர் நல்ல கட்டிடம் எட்ட அபிபிராய பறந்து நிரீட்சணை புட்டுபா வந்து பண்ணுவேன் காசகோடு பிரதேச நம்ம மெஹபூப் தியேட்டர் தர்மச்சாவடி சினிமா ரிலீஸ் ஆகுது இனி எட்ட கிரவுடு நம்ம வட்டிக்கு சேர்ந்து மஸ்து ஆனும் எட்ட பொருளுதா பிரத்திக்ரியை திக்க வந்து நஞ்ச தப்புனா மாத்தியமன முகாந்தர முப்பத மாதா கலாபிமான ரிகெஸ்ட் மத்திய தயமந்த மாத்திரே மாத்திர சினிமா எட்டே கதை உண்டு சஸ்பென்ஸ் உண்டு த்ரிங் உண்டு அஞ்சனி மாரி பொருளுத வந்து விசாரம் உண்டு அஞ்சன ஹோரோ கச்சூப்பு நஞ்சு நஞ்சு பருதமா துளோட்ட வந்து பெத்த பிரயோனி அஞ்சு கொச கலாவிரு அபிநய மந்திரி நிச்சயம் கொச பிரயின மாத்த கலாபிமான நிக்குல தூது நம்ம சினிமா எந்த நனாத் தின பத்தபேத பிரயனால் நம்ம தமிழ்நாடு வரப்பொசாவ நனாத் வென்பு நகர திக்கு அஞ்சு தப்பு தயவந்த பலி மாதிரியம முகாந்தரா மத்திய ಕಾಸರಗೋಡ್ತ ಮೆಹಬೂಬ್ ಥಿಯೇಟರ್ ಉಂಟು ನಿಂಗೆ ತೂಲೇ ನಿಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಸುಕ್ ಫ್ಯಾಮಿಲಿಕ್ಕೆ ಮಾತೇ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ಸೋಮೆಲ್ ಮಾತಾ ತ್ಯಾಂಕ್ ಯು